அதிமுக சட்டமன்ற கட்சி தலைவர் வி விகே சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்து அக்கட்சி பிரமுகர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம் இன்றைக்கும் எங்கள் அனைவருடைய மனதிலும் இருந்த ஆவல் எண்ணம் ஆசை அவர்கள் முதலமைச்சராக ஒரே இடத்திலேயே கழகமும் ஆட்சியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் சிறப்பாக ஆட்சி செய்யக்கூடிய கோரிக்கைகள் மக்களுடைய கோரிக்கைகளை தீர்க்கக்கூடிய வகையிலே இருக்கும் எந்த விதமான வற்புறுத்தலும் கிடையாது அனைவரும் மனமுவந்து எல்லோருடைய ஆசையையும் இன்றைக்கு மாண்புமிகு மரியாதைக்குரிய கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் மிக விரைவிலேயே தமிழக முதல்வர் முதல்வராக முதலமைச்சராக அவர்கள் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஆசையும் நாங்கள் அத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் எடுக்கப்பட்ட முடிவை அம்மாவிடத்தில் வற்புறுத்தி ஏற்க செய்தோம் எங்களுடைய கோரிக்கைகளை அம்மா சின்னமா ஏற்றுக்கொண்டார் எல்லாம் மக்கள் அத்தனை பேர் தமிழர்கள் தமிழ்ச்சிகள் அத்தனை பேர் ஒருபுத்த முடிவோடு இருக்காங்க